அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். விஜய் அவர்களுடைய மாணவர்களுக்கான கல்வி விருது வழங்கும் விழாவானது இரண்டாவது ஆண்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை ரெண்டு கட்டமா அவர் வந்து நடத்திட்டு இருக்காரு. முதற்கட்டமான இன்னைக்கு விஜய் பேசுனதுல மிக முக்கியமான அரசியல் நடவடிக்கைகளை நம்மளால கவனிச்சிக்க முடியும். ஏன்னா இப்ப தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய விஜய்க்கு பல்வேறு முறைகள்ல அனைவரும் வாழ்த்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள், இல்ல அரசியல் தொடர்பான செய்திகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். விஜய் அவர்களும் சில அரசியல் கருத்துக்களை தொடர்ந்து தங்களுடைய பதிவுல பதிவிட்டுட்டே வர்றார். இப்ப இன்னைக்கு விஜய் பேசுனதுடைய முக்கிய கருத்தா பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுல முக்கியமானது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நல்ல அரசியல் தலைவர்கள் வேண்டும் அப்படின்ட்டு விஜய் சொன்ன கருத்து. அதாவது அரசியல் தலைவர்கள் அப்படின்றத மட்டும் நான் கோட் பண்ணி சொல்லலை அப்படின்ட்டு அடுத்த அடுத்தபட்சமா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு துறைக்குமான தலைவர்கள் வர வேண்டும் அப்படின்றதான் நான் சொல்றேன் அப்படின்ற பாயிண்டே அவர் சேர்க்கிறார். அதோடு சேர்த்து இப்ப கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராயம் மரணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, அதுலயும் நேர்ல போயிட்டு விஜய் அவர்கள் கலந்து கொண்டார் அப்படின்றத பார்த்தோம். இப்ப அது குறித்து மாணவர்களிடையில போதை விழிப்புணர்வு அப்படின்ற பேர்ல சொல்லியிருக்கார். அதாவது அவரு சொல்லும் பொழுது ரெண்டு விஷயத்த மென்ஷன் பண்றாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த வேண்டியது அரசினுடைய கடமை அப்படின்ட்டு சொல்றாரு. இதோட அந்த சென்டென்ஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இந்த அரசு அதனை செய்யவில்லை அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல வரல அப்படின்ட்டு அதையும் சொல்றாரு. இது மூலியமா என்ன தெரியுதுன்னா, அதாவது இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது இங்க இருக்கக்கூடிய அரசினுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஸ்டேட்மெண்டோட முடிஞ்சிருச்சு. இருந்த போதும் அவர் அடிஷ்னலா சேர்க்கறது என்னன்னா, இதெல்லாம் அவங்க பண்றாங்களா பண்ணலையா அப்படின்லாம் நான் சொல்ல வரல, அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டு அதுல இருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா போதைப்பொருள் விஷயம் தமிழ்நாட்டுல அதிக அளவுல பரவி கொண்டிருக்கிறது அப்படின்றத முதல்லயே அவர் சொல்றார். மாணவர்களாகிய நீங்கள் அதிலிருந்து விழிப்புணர்வு அடைய வேண்டும். குறிப்பா நண்பர்களிடத்துல பழக்கும் பொழுது நல்ல ஒரு பழக்க வழக்கமாக இருக்க வேண்டும். ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு என்ன தோணும்னா, ஃப்ரெண்ட்ஷிப் தான் எல்லாம், ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாம், பெற்றோர்கள்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த டைம் எப்ப அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த போதைப் பொருள் சம்பந்தமான அடிமையா மாறுறதா இருக்கட்டும், அதுல இருந்து நீங்கள் விழிப்புணர்வு அடைந்து கொள்ளுங்கள். போதை சார்ந்து நம்ம பேசும் பொழுது அதுல நம்ம அரசை மட்டும் குற்றம் சுமத்த முடியாது. தனிநபர் சார்ந்த சுய ஒழுக்க கட்டுப்பாடுகளும் அங்கே நிலைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதையும் நம்ம வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காரு. நீங்க அதை எடுத்து பார்க்கும் பொழுது நீங்க இப்ப பாத்தீங்கன்னா அதை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தனக்கேற்றவாறு மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேவை அதிமுகவை கிழித்து தொங்கவிட்ட விஜய் அப்படின்ட்டுலாம் இப்ப ஹேஷ்டேக் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா இதற்கு முக்கியமா அதிமுக சொல்லக்கூடிய காரணம் ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும், முழுக்க முழுக்க இந்த திமுக அரசு தான் காரணம் அப்படின்ட்டு தான் தொடர்ந்து ஏடிஎம்கே சார்பில் இருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு குரல் என்பது வந்து கொண்டிருக்கிறது. ஆனா விஜய் அவர்கள் அதற்கு மாறான ஒரு கருத்தை சொல்றாரு. அதாவது இங்க மக்களுடைய தவறும் இருந்து கொண்டிருக்கிறது, மக்கள் தான் அதுல இருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும், சுய கட்டுப்பாடுகள் வேணும்ல, சுய ஒழுக்கம் வேணும்ல, இப்ப அதை வந்து மக்கள் கடைபிடிக்க வேண்டும், அது இளம் வயதிலிருந்தே வர வேண்டும் அப்படின்றத விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்க குறிப்பா பார்க்கணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தாண்டி இந்த போதை விஷயம் அப்படின்றதெல்லாம் தாண்டி அரசியல் தலைவர்கள், நல்ல அரசியல் தலைவர்கள் அப்படின்றதோட அவர் பல்வேறு விஷயங்களை மென்ஷன் பண்றாரு. என்னென்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது கல்வி சார்ந்த இடத்துல நீங்க ஒரு மருத்துவர் ஆகணும் இல்ல பொறியாளர் ஆகணும் அப்படின்றது மட்டும் முக்கியம் இல்லை, இன்ஜினியர் ஆகிறதோ டாக்டர் ஆகிறதோ மட்டும் முக்கியம் இல்லை, உங்களுக்கு தேவையான துறைகளை இல்ல உங்களுக்கு பிடித்தமான துறைகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள், அதுதான் ஒரு சிறந்த திறமையான ஒரு ஆட்களை உருவாக்கும் அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன்னா அதாவது உலகத்தரத்தில் மிக முக்கியமான மருத்துவர்கள் இல்ல உலகத்தரத்தில் திறன் வாய்ந்த மருத்துவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்ற விஜய் அவர்கள் தான் நல்ல அரசியல் தலைவர்கள் வர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நல்ல அரசியல் தலைவர்கள் இல்லாததா இந்த அளவிற்கு தமிழ்நாடு வளர்ந்தேறி உள்ளதா அப்படின்ற ஒரு கேள்வியை இப்ப சமூக வலைதளங்கள்ல மக்கள் தங்களுடைய கேள்விகளா முன்னிறுத்திட்டு வராங்க. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு நாட்டினுடைய இல்ல ஒரு மாநிலத்தினுடைய ஏன் ஒரு ஊரினுடைய வளர்ச்சிக்கு எல்லா விதத்திலையும் காரணமா இருக்கிறது எது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அரசியல், அரசியல் கட்சிகள் இல்ல ஆளக்கூடிய அரசாங்கம். ஒரு அரசாங்கம் சரியா இருந்தாதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் சமூக ரீதியாகவும் சரி இல்ல பொருளாதார ரீதியாகவும் சரி மேம்பட முடியும். இப்ப அந்த மக்களினுடைய வறுமைக்கு யார் காரணம் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது அவனா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதனையெல்லாம் தாண்டி அவனை சுற்றி உள்ள இல்ல அவர்களை சுற்றி உள்ள அரசியல் சூழ்நிலைகள் தான் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றன. அப்ப அதை மேம்படுத்த வேண்டியதுதான் ஒரு அரசினுடைய கடமையா இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் உலக தரம் வாய்ந்த மருத்துவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இத்தனை ஆண்டு கால அரசியல் சூழ்நிலை தான். அது ஒட்டுமொத்தமா நம்ம வந்து திராவிடம் அப்படின்ட்டு அடைக்கலாம், அது திமுக அதிமுக அப்படின்ட்டு பிரிச்சு பார்க்காம இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட அரசாங்கம் தான் இந்த அளவிற்கான கல்வியில் முதன்மை வாய்ந்த மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி உள்ளது அப்படின்றது எல்லாருமே குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க நீயா நானாவெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல கோபிநாத் அவர்கள் பேசுறத கூட அடிக்கடி கோடிட்டு சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவர் வந்து நீயா நானாவில சொல்றது, அதாவது தமிழ்நாடு வந்து பிற்போக்கான மாநிலம், இல்ல தமிழ்நாடு வந்து இந்தியாவுல மிக கீழ்த்தரமாக இருந்து கொண்டிருக்கிறது, அதை வந்து உயர்த்தணும், இங்க அரசியல் சரியில்லை அப்படின்ட்டு யாருன்னா ஒருத்தன் வந்து உங்ககிட்ட சொன்னானா அவனை திரும்பி பார்த்து நீங்க கேளுங்க, அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாடு அதிகப்படியாக கல்வியில் முன்னோங்கி இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் உயர்கல்வித்துறையில மிக அதிகப்படியான பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எட்டியுள்ளது தமிழ்நாடு தான். இந்தியாவினுடைய இலக்கே என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது N E P new education policy twenty டுவெண்ட்டில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல, அதாவது இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு எப்படியாவது உயர்கல்வியை ஐம்பது சதவீதத்திற்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். எப்பயோ நம்ம அந்த ஐம்பது ஐம்பதை தாண்டி கடந்து போயிட்டோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுடைய எஜுகேஷன் பாலிசி நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுவே மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய ஒன்று. இப்ப இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய அரசியல் காரணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்க கொண்டு வந்த பல்வேறு விதமான திட்டங்கள், குறிப்பா மதிய உணவு திட்டங்கள் அதில் முன்னிலைப்படுத்தப்படுகிறது அப்படின்றதெல்லாம் ஆஹ் இங்க இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களை தாண்டி அதை வந்து டிவி ஷோக்களும் அதிகப்படியா சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப காலை உணவு திட்டம் கொண்டு வந்த பொழுது அதை வந்து ஒரு சில மீடியாக்கள், அதுவும் பத்திரிகைகள் தவறா சித்தரித்த பொழுது அதற்கு அந்த பத்திரிகைகள் திரும்ப மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். இருந்த போதும் அதை வந்து வேறு விதத்துல மக்களிடத்துல ப்ரொஜெக்ட் பண்றது. அப்ப இந்த மாதிரியான ஐடியாலஜியானதான் இந்த அளவிற்கான தமிழகத்தினுடைய கல்வி சூழல் என்பது வளர்ந்து துவங்கியுள்ளது. இப்ப இத்தனை பேருக்கு வந்து விஜய் அவர்கள் கல்வி விருது விழா அளிக்கிறாரு, அதையும் ரெண்டு கட்டமா அளிக்கிறாரு அப்படின்னும் பொழுது இப்ப இந்த அளவிற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி வளர்ந்துச்சு? இத்தனை ஆண்டு காலமாக இருந்த அரசியல் சூழ்நிலை தானே. அவர் அரசியல் தலைவர்கள், நல்ல அரசியல் தலைவர்கள் அப்படின்ட்டு அரசியல் தலைவரை மட்டும் குறிப்பிட்டு சொல்றேன்றதை அவரே சொல்றாரு. அதுலயும் நம்ம உடன்பட்டு தான் ஆக வேண்டும். அரசியல் தலைவர்களை மட்டும் சொல்ல எல்லா விதமான தலைவர்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதாவது தொழில்துறை சார்ந்து, ஒவ்வொரு துறை சார்ந்தும், மீடியா இருக்குன்னா மீடியாவில் சார்ந்து, அப்புறம் மின்னணு துறை இருக்குன்னா மின்னணு துறை சார்ந்து, தொழில்துறை இருக்குன்னா தொழில்துறை சார்ந்து, விவசாயம் இருக்குன்னா விவசாயம் அப்படின்ட்டு தான் அவர் வந்து மென்ஷன் பண்றாரு. இருந்த போதும் ஒரு அரசியல் அப்படின்னும் பொழுது நீங்க கடந்த காலத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இது வந்து ரெண்டாவதான ஒரு விருது வழங்கும் விழா. முதல் விருது விழா விழாவுல அவரு அம்பேத்கர் போன்ற தலைவர்களை வந்து குறிப்பிட்டு சொன்னார். அப்ப இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இப்படி இருக்கும் பொழுது இன்னை வரைக்கும் அரசியல் நிலைப்பாட்டை விஜய் அவர்கள் வெளியில சொல்லல. அதாவது மறைமுகமா சீமான் போன்றவர்கள் வந்து வாழ்த்து நேரடியா தெரிவிக்கிறாங்க, தம்பி விஜய்க்கு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு. இன்னொன்னு சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, தம்பி கூட்டணிக்கு வந்தா நான் வந்து கூட்டணியில இணைச்சிப்பேன் அப்படின்ட்டு சொல்லி கொண்டிருக்கிறார். இப்ப சீமானுக்காக தமிழகத்தில் ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சீமானுக்கு எதிராக ஒரு சில தரப்பினர் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இதுல அரசியல் சூழ்நிலை என்பது விஜய் அவர்களுக்கு என்னவாக இருக்கும்? சீமானோட இணைந்து பயணிப்பாரா? இல்ல ஆஹ் விஜய் அவர்கள் ஒட்டுமொத்தமாக அரசியல் வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது இந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு அவருடைய ஐடியாலஜி என்ன இருக்கு அப்படின்றத அந்த மக்களுக்கு வெளிக்காட்ட வேண்டும் அப்படின்றதான் மிக முக்கிய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க வரக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சியும், அது எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல எந்த ஒரு தனிநபர் சார்ந்த இயக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர்கள் தங்களுடைய ஐடியாலஜி தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். இந்த மக்களுக்கு நாங்க வந்து இதை செய்ய போறோம், அது இந்த வழிமுறைகள் இருக்கும், உங்களுடைய பாதை எது, கம்யூனிஸ்டா நீங்க, இல்ல தமிழ் தேசிய இயக்கமா, இல்ல திராவிடமா, இல்ல நாங்க அதெல்லாம் இல்ல நாங்க வந்து இந்திய தேசியம் பேசுறோம் அப்படின்ட்டு சொல்றீங்களா, இல்ல மதம் சார்ந்து பயணிக்கிறீங்களா, இல்ல ஜாதியம் சார்ந்து பயணிக்கிறீங்களா, இல்ல நாங்க இந்த சமூகத்துக்காக வந்து போராட போறோம் அப்படின்ட்டு சொல்றீங்களா அப்படின்ற தங்களுடைய நிலைப்பாட்டை வைத்து தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சியும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஐடியாலஜி ரொம்ப முக்கியம். அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய மக்களை இவங்க எதை சார்ந்தா இருக்காங்க அப்படின்ட்டு குழப்பத்திற்குள்ளாக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். அப்ப அப்படின்னும் பொழுது வெகு சீக்கிரமாகவே விஜய் அவர்கள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை ஓப்பனா சொல்லணும், இல்ல தங்களுடைய கொள்கைகளை இதை தான் அப்படின்ட்டு பட்டியலிடணும் அப்படின்றத அனைவருடைய எதிர்பார்ப்பா இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இல்லாத சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து பல்வேறு இதில் விமர்சித்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சீமான் அவர்களை பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்ட்டு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய போக்கு இன்னைக்கும் போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய இயக்கங்கள் இன்னும் சீமான விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீமான் ஒரு சரியான தமிழ் தேசிய இயக்கம் கிடையாது, அவர் நான் தமிழர் அப்படின்ட்டு பேர் வச்சதுனால அவரு அதற்கு தமிழ் தேசிய இயக்கத்திற்கு உரிய ஒரு பாதையை செலுத்திக் கொண்டிருக்கிறாரா, அந்த பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறாரா, இல்ல அந்த கொள்கைகளை தான் பின்பற்றி கொண்டிருக்கிறாரா? தமிழ் தேசியம் அப்படின்ற அடிப்படையில இங்க பல்விதமான பலவிதமான சாதிய போக்குகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் பேசப்படுகிறது. குறிப்பா ஆஹ் ஒரு பகுதி மக்களை இல்ல ஒரு சாராரை இல்ல ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களை நீங்கெல்லாம் வந்து தமிழர்கள் கிடையாது, நீங்கெல்லாம் வந்து ஆஹ் அயல் குடியினர், நீங்கெல்லாம் வந்து வேற இடத்துல இருந்து வந்திருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய உரிமைகளை படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா உண்மையான தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் இல்ல தமிழ் தேசிய இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொல்லக்கூடியது என்னன்னா, தமிழ் தேசியம் அப்படின்றது ஒட்டுமொத்தமானது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்க இருந்தாலும் வந்துட்டு இருக்காங்க, அவங்க தமிழ் பேசுறாங்க, இல்ல தமிழுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு விட்டார்கள், இல்ல அவங்க இங்கேயே பூர்வ குடிகளாக மாறிவிட்டார்கள்னா அவங்களையும் ஏத்துக்கணும் தானே, அவங்களுக்கும் சேர்ந்து தானே போராடணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப இப்பேற்பட்ட பல்விதமான கருத்துக்கள் என்பது இதுல இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப சீமான் அவர்கள் வந்து விஜய் ஆதரிக்கிறார் அப்படின்னும் பொழுது இப்ப விஜயும் அதற்கு உட்பட்டவர் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கருத்தாடல் நிலவுமா இல்லையா மக்கள் மத்தியில? ஓ விஜயும் அப்படிதான் போல அப்படின்ற ஒரே சென்டென்ஸ்ல முடிச்சிருவாங்கல்ல. இப்ப விஜய் அரசியலுக்கு வர்றதுனால பல்வேறு விதமான வாக்கு வங்கிகள் இங்கே பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. அது யாருக்கு அடிபடும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதாவது ஒரு அரசு இருக்குன்னா அந்த அரசுக்கு எதிரான ஆன்டி இன்கம்சி இருந்துட்டு தான் இருக்கும், அதாவது எதிர்வாக்குகள் செல்லும். அப்ப அப்படின்னும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும் பொழுது அந்த வாக்குகள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பிஜேபி வந்து ஆஹ் இந்த இடத்த இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இப்ப இவருடைய வாக்குகள் அங்க செல்லுமா, இல்ல ஏடிஎம்கேவினுடைய வாக்குகள் செல்லுமா, இங்க இருக்கக்கூடிய சீமானுடைய வாக்குகள் செல்லுமா அப்படின்ற ஒரு பரந்துபட்ட பார்வை பார்க்கும் பொழுது அது எதிர்கட்சிகளுக்கு உண்டான வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையாக இருக்கும், இல்ல அதிகப்படியான வாக்குகளை இங்கிருந்து விஜய்க்கு கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்றேன். ஏன்னா இந்த நாற்பது நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கொள்ளும் பொழுது நாற்பதுக்கு நாற்பது இந்த பக்கம் டிஎம்கே அடிக்கிறாங்க, ஆனா ஏடிஎம்கேவால ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியல. இப்ப இதற்கு காரணம் என்னன்னா பல்வேறு விதமான கூட்டணிகள் அமையல, சரியான கூட்டணி அமையாதான் காரணமா இருந்து கொண்டிருக்கிறது. அப்படின்னும் பொழுது விஜய் அவர்கள் தனித்து செயல்பட்டால் இன்னும் இந்த வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப ஏடிஎம்கே வாக்கு வங்கி இன்னும் சரிவதற்கான வாய்ப்பு அதிகப்படியா இருக்கு. இப்ப இது இன்னும் இந்த பக்கம் ஒருவேளை சீமானோட விஜய் அவர்கள் கூட்டணி அமைக்காத விட்டால் இப்ப சீமானுக்கு விடக்கூடிய வாக்குகள்லாம் இங்க இருக்கக்கூடிய மாற்று அரசியலுக்கு ஒன்றாதான் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது மூணாவதா ஒரு ஆள் வரணும், திராவிடம் சார்ந்து இது நாள் வரைக்கும் திராவிட கட்சிகள் ஆண்டு விட்டார்கள் ஐம்பது ஆண்டு காலமா, அதெல்லாம் தாண்டி ஒரு கட்சி வரணும் அப்படின்ட்டு இளைஞர்களுடைய வாக்கு என்பது அதிகப்படியா சீமானுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப இந்த வாக்குகள் விஜய்க்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இப்ப இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திராவிடம் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் திராவிடத்திற்கு அவங்க, அதாவது ஐடியாலஜி சார்ந்த வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் தாண்டி ஒரு பொதுநிலை தன்மையோடு இல்ல மாற்று அரசியலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுடைய வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது இங்க ஃபர்ஸ்ட் அடிபடுறது யாரா இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமானாக இருந்து கொண்டிருக்காரு. இப்ப திருமாவளவன் போன்றவர்கள்லாம் வாக்கு பிரியுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்களாம் ஐடியாலஜி சார்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், தங்களுடைய கொள்கை தான் கோட்பாடு தான் அப்படின்ட்டு அது சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள். இப்ப ஏடிஎம்கே டிஎம்கே பார்த்தாலும் அவர்கள் திராவிடம் அப்படின்ட்டு திராவிடத்தினுடைய கான்செப்ட்ல இருந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் தாண்டி என்னவா இருக்கு அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு அரசியல் பார்வையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் விஜய் அவர்களுடைய பேச்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான புரிதலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனாலதான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவர் பேசும்பொழுது இது வந்து தங்களுக்கானது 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 அப்படின்ட்டு ஆஹ் விட்டு விட்டா அதை வந்து பைட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்களா இங்க பாத்தீங்களா இங்க பாத்தீங்களா அப்படின்ட்டு. ஆனால் இதற்கெல்லாம் முக்கிய காரணமான விஜய் அவர்கள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை சொல்லிட்டாங்கன்னா ஓகே அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கும் அப்படின்றதான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்து கொண்டிருங்கள். நன்றி, வணக்கம்.